பார்த்தீங்கன்னா நம்ம golden sujithra nursery கார்டன்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் பக்கத்தில் கோவிலம்பாக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஒரு 50 செடிகள் நம்ம வந்து பராமரிப்பு பணி பண்ணியிருக்கிறோம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல களை கொத்தி அதுக்கு உண்டான உரங்கள் எல்லாமே வச்சிருக்கிறோம். கவாத்தெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதான் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படியே வந்து நம்ம கஸ்டமரோட திருப்தியும் அதிருப்தியும் கேட்கலாம். சார், உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை சொல்லுங்க.
உண்மையாகவே மிஸ்டர் damu கிட்டத்தட்ட இவர் அப்பாயின்மெண்ட்டுக்காக நான் ஒரு 3-4 மாசமா வெயிட் பண்றோம். ஏன்னா நாங்கள் அவரோட வீடியோஸ், பல வீடியோஸ் நானும் என் ஒய்ஃபும் பார்த்துருக்கோம். ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. அது ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லலை, நிஜமாவே ரொம்ப நல்லா பண்ணாங்க. அவர் கூட அயன்ராஜனும் சதீஷ்குமார் ரெண்டு பசங்களும் எக்ஸலண்டா ஒர்க் பண்ணாங்க, கோஆர்டினேட் பண்ணி. காலையில வந்தவங்க நார்மலா லேபரர்ஸ் வந்து ஒரு மார்னிங் வந்தாங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் கொஞ்சம் இடையில டீ பிரேக்கு, லஞ்ச் பிரேக் அப்படிலாம் எடுப்பாங்க. இந்த பசங்க அந்த கரெக்டான மினிமல் டைம்ல சின்சியரா டெடிகேட்டடா செஞ்சாங்க. அகைன் I repeat, இது ஃபார்மாலிட்டிக்கு சொல்லல, ரொம்ப நல்லா சின்சியரா செஞ்சாங்க. I am fully satisfied with their work. I am really happy with work. And once again I recommend to everybody who is also interested in such gardening. நீங்க பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ என்னோட கார்டன் காலையில எப்படி இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ ஈவினிங் அவங்க பொறுமையா நிதானமா செஞ்சுட்டு நாங்க கேட்ட எல்லா விதமான லேபர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணி நல்லா பண்ணாங்க. We are fully satisfied. Once again I recommend to anybody who is interested in this, Mr. Damu and his colleagues. Thanks to all of you.
Thank you, thank you sir, thank you so much.